மகாத்மா காந்திக்கு தங்கத்தட்டில் உணவு பரிமாறிய கே.பி. சுந்தராம்பாள் பதிலுக்கு மகாத்மா காந்தி செய்த தரமான சம்பவம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, பதிவிற்குள் போகலாம். சினிமா துறையில் தன்னுடைய வெண்கல கணீர் குரலால் இசை உலகில் ஒரு சகாப்தத்தை உருவாக்கியவர்தான் கே.பி. சுந்தராம்பாள். ஔவையார் என்றதும் நினைவுக்கு வருவது இவரது முகமே. கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் என்பதின் சுருக்கமே பின்னாளில் கே.பி. சுந்தராம்பாளாக மாறியது. சுதந்திர போராட்டங்களிலும் ஈடுபட்ட கே.பி. சுந்தராம்பாள் ஆரம்ப காலகட்டங்களில் குடும்ப வறுமை காரணமாக ரயிலில் பிச்சை எடுத்து பாடியவர் பின்னாளில் 1 லட்சம் வரை சம்பளம் பெற்று திரை உலகையே அதிர வைத்தவர். சினிமாவிலும் பல்வேறு கச்சேரிகளிலும் பாடி தனது இசைஞானத்தை வளர்த்து தமிழ் இசை உலகில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாறினார். சுதந்திர போராட்டத்திலும் தீவிர ஈடுபாடு கொண்ட கே.பி. சுந்தராம்பாள் மகாத்மா காந்தி மீதும் சத்தியமூர்த்தி மீதும் அளவற்ற பற்று கொண்டவராக இருந்தார். கதராடை இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு, வெள்ளையர் எதிர்ப்பு போன்றவற்றில் தன்னுடைய பங்களிப்பை செய்தவர். மேலும் சுதந்திர வேட்கையை தூண்டும் பல பாடல்களையும் பாடி தேசப்பற்றினை வளர்த்தவர். தன்னுடைய கணவர் இறந்த பிறகு பாடுவதையே நிறுத்தியிருந்த கே.பி. சுந்தராம்பாளை மகாத்மா காந்தியே நேரில் சென்று மீண்டும் பாடுமாறு வலியுறுத்தினார் என்றால் எப்பேற்பட்ட சக்தியாக விளங்கியிருப்பார் என்று பார்த்து கொள்ளுங்கள். தன் கணவன் இறந்த பின்பு விதவை கோலத்தினை இறுதி வரை கடைபிடித்து கணவனின் அன்புக்கு பாத்திரமாக விளங்கியவர் கே.பி. சுந்தராம்பாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒருமுறை மகாத்மா காந்தி அவர்கள் ஈரோட்டு பகுதி விடுதலை போராட்ட நிகழ்வில் பங்கேற்ற போது கே.பி. சுந்தராம்பாள் இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு மகாத்மா காந்தி வரவேற்று அவருக்காக தங்கத்தட்டில் விருந்து பரிமாறியிருக்கிறார் கே.பி. சுந்தராம்பாள். அப்போது மகாத்மா காந்தி கே.பி. சுந்தராம்பாளிடம், சாப்பாட்டிற்கு மட்டும்தானா இந்த தட்டு, எங்களுக்கு இல்லையா என்று கேட்டிருக்கிறார். அதை கேட்ட கே.பி. சுந்தராம்பாள் தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூற, உடனே மகாத்மா காந்திஜி அவர்கள் அந்த தங்கத்தட்டினை ஏலம் விட்டிருக்கிறார். அவ்வாறு கிடைத்த அந்த தொகையினை மகாத்மா காந்திஜி அவர்கள் சுதந்திர போராட்ட நிதியில் சேர்த்திருக்கிறார். கே.பி. சுந்தராம்பாளின் கணீர் குரலில் உருவான சிறைச்சாலை என்ன செய்யும் என்ற பாடலும் காந்தியோ பரம ஏழை சந்நியாசி என்ற பாடலும் அன்றைய காலகட்டத்தில் விடுதலை வேட்கையில் மிகப்பெரிய அதிர்வை தேசபக்தர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகாத்மா காந்திக்கு தங்கத்தட்டில் உணவு பரிமாறிய கே.பி. சுந்தராம்பாள் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.